SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் பாவை கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கிறேங்க. கரெக்டாக 1 ஏக்கர் சொத்து விற்பனைக்கு வந்திருக்கு. பஸ் ரூட்டு. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு 270 அடி தார் ரோடு பேசுங்க. நேரடியாக விவசாயிக்கிட்டே இருக்குது. சுத்தகரை சொத்துங்க. அதாவது உங்களுக்கு ஒரே கையெழுத்தில் டாக்குமெண்டேஷன். நீங்கள் இடம் பிடிச்சதுன்னா இமீடியட்டாக சுத்தகரை எடுத்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற சொத்து உடனே உங்களை வந்தடையும். ஏன்னு கேட்டிங்கன்னா தினசரி நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி புதிய புதிய சொத்துக்கள் எல்லாம் செம்மண்ணாக போட்டுட்ருக்குறோம். இந்த 1 ஏக்கர் சொத்து பார்த்திங்கன்னா 270 அடி ரோடு பேஸில் வந்திருக்கு. நீளமான ரோடு பேஸ். ஏன்னா அனைத்து மக்களும் வந்து தார் ரோடு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா பாவை கல்வி நிலையத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் பிரயாணம். அதேமாதிரி பஸ் ரூட்டுங்க. கரெக்டாக 1 ஏக்கருங்க. SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். உடனே விற்று கொடுத்துருவோம். ஏன்னா எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தையோட விலை மதிப்பானவை. ஏன்னா வாடிக்கையாளர்கள் வந்து ஆசைப்படுறது எல்லாமே தார் ரோடு ஆசைப்படுறாங்க. அவங்களோட ஆசை பூர்த்தி செய்கிறதுக்கு கங்கணம் கட்டிருக்கிறோம். 270 அடி ரோடு பேஸில் 1 ஏக்கர் அமையிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இதெல்லாம் கடவுளோட பிரசாதம். அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம். செம்மண். இந்த சொத்து பார்த்தா ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். அதாவது வியாபாரத்துக்கு அருமையான சொத்துங்க. சொந்தமாக நீங்கள் வீடு கட்டி நிம்மதியாக வாழலாம். அதுக்கும் சரியாக இருக்கும். 100 சென்ட். நாங்கள் போடுற ஒவ்வொரு சொத்துமே நேரடி விவசாயியை சந்திக்கிறோம். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறோம். பெரும்பாலும் சொத்தக்கரை சொத்தை மட்டுமே அப்லோடு பண்ணுறோம். உங்களோட சொத்துக்கள் விற்கலாம், தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். 270 அடி ரோடு பேசுங்க. செம்மண்ணுங்க. அந்த தென்னை மரம் வருதுங்களா? தென்னை மரம் வருதா? ரைட்டு. செம்மண் 270 அடி ரோடு பேஸ். 280 அடி தார் ரோடு பேசுங்க. தங்கத்தையோட விலை மதிப்பானவை. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு உடனடியாக விற்கக்கூடிய பொருள். அதே மாதிரி வாஸ்துப்படி இருக்குது. செம்மண், ரெட் சாயில்.
சொத்து வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நில உரிமையாளர் எனக்கு வேண்டப்பட்டவர். உடனே உங்களுக்கு சிட்டிங் அமைச்சு நேரடியாக அளந்து கொடுத்துருவார். எப்பயுமே அளந்து கொடுக்குறது தான் முக்கியங்க. எடுத்துக்காட்டு ஒரு சென்ட் குறைஞ்சா கூட அதுக்கு உண்டான ரேட்டை குறைச்சிக்கலாம். 280 அடி வரதா சொல்கிறார் நில உரிமையாளர். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிலத்தோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீளமான தார் சாலை முகப்பில் அமைஞ்சிருக்கு. பஸ் ரூட்டு. இந்த சொத்தை கொள்முதல் செய்து நிம்மதியாக நோய் நொடியின்றி வாழ வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.